தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து தான் ஆகணும். ஒன்றிய அரசில் இருக்கிற பாஜகவுக்கு மிகப்பெரிய தலைவலியே தமிழ்நாடு தான். பல்வேறு அகில இந்தியாவையும் பாதிக்கிற அளவில், அவங்க கட்சியை பாதிக்கிற அளவில் பல விஷயங்களை வந்து த தமிழ்நாடு தான் செஞ்சிருது. அமலாக்கத்துறையும் கவர்னர்கள் நம்பித்தான் அவங்க அந்த மாநிலங்களை வந்து தான் கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சுருந்தாங்க. அந்த ரெண்டையும் ஒழிச்சு கட்டுனது தமிழ்நாடு.
ஏன்னா இந்த வாட்டி அவர் வர்றதுனால கூட்டணி குறித்து பல உறுதிகளை வந்து எடுப்பாங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணி சேர்க்க போறதாகவும் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க.
பாஜகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் வந்து திமுக அப்படியே கொத்தா எடுத்துக்கிட்டு போயிடுது. வெற்றிக்கு அதுதான் காரணங்கிறது தெரிஞ்ச உடனே பாஜக எதிர்ப்பு வாக்குகளை வந்து திமுகவுக்கு போகாமல் தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் விஜய் கட்சி. விஜய் வந்து அதனால தான் வந்து பாஜக வந்து எதிர்த்து பேசுகிற மாதிரி சில ஷோ எல்லாம் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது பாஜகவும் பிடிக்கல திமுகவும் பிடிக்கலங்கிறவங்களுக்கு ஒரு பெண் அப்படியே கண்ணீர் விட்டு தலை தலையெல்லாம் விரித்து போட்டுட்டு அழுதுகிட்டு, கூலி உயர்வு கேட்டார் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தார், இந்த காங்கிரஸுக்கு அவங்க ஓட்டு எப்படி ஏற்பட்டுச்சு தெரியுமா? ஒரு சின்ன பொறியை வச்சு த காட்டையே அழிக்கணும், அதுதான் அரசியல். ஒரு பாட்டுக்கு வர்றாரு, ரெண்டு லைன் பேசிட்டு ரெண்டரை நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு மேலே ஒரு விஜய் பேசுகிறதே இல்லை. அதனால தான் அவர் நான் ஒழுங்காக வர்றியா இல்லையா, தீவிரமாக இறங்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டுறதுக்கு வர்றாங்க.
ஆடிட்டர் gurumurthy அவர்கள் வந்து ramadoss அவர்களை போய் சந்திச்சிருக்காரு.
இந்த மாதிரி எலெக்ஷன் டைமில் அது வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு என்னை நம்பி தான் இந்தியாவே இருக்குதுங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு பொழப்பு நடத்துறதுல அவர் ஒருத்தர். ஏன்னா gurumurthy வந்து amitshah ஆடிட்டர் சொல்லி அவரை என்னன்னு கொஞ்சம் பார்த்துருங்க.
ஒன்று சேர்ந்துருங்க அப்படின்ற மாதிரி
அந்த கட்சியில் பொதுக்குழுன்னு ஒன்று இருக்குதா, செயற்குழுன்னு ஒன்று இருக்குதா, அப்பனும் அவனும் பார்த்துக்கிட்டு கட்சி விட்டு வெளியே அனுப்புகிறாங்கிறது, நீ என்ன வெளியே அனுப்புறது நான் சேர்த்திக்குவாங்கிறது என்ன இவங்க வச்ச இஷ்டத்துக்கு ஆடுறாங்கன்னா அது அரசியல் கட்சியா இல்லை குடும்ப கம்பெனியா? அது ஒரு அரசியல் கட்சிக்கான அந்தஸ்தியாக அது தகுதியை இழந்துட்டு போது அது ரெண்டாக உடஞ்சிருச்சு மூணாக உடஞ்சிருச்சுன்னு சொல்கிறது புரியல. எனக்கு தெரிஞ்சு பத்தா உடஞ்சிருதுன்ற. anbumani ramadoss, அவர் பொண்டாட்டி, அவர் பையன்,
ramadoss அவர்களுமா இருக்கட்டும், அதே மாதிரி anbumani, இவங்க ரெண்டு பேரையும் வந்து amit shah கிட்ட பேச வைக்கணும்.
அது அதை சேர்ந்துட்டாங்கன்னு வரும். ஏன்னா இப்போவே தைலாபுரத்துக்கு அவர் போயிட்டார். இது இதுவே என்ன முதல்ல இருந்து சொல்லியிருந்து ஒரு நாடகம் தான். நாளைக்கு வந்து amit shah சொன்னதுக்கு பிறகு நாங்கள் நமக்குள் பிரிவு இருந்தாக்கள் நம்ம இனத்துக்கு தான் பாதிப்பு, இன ஒற்றுமையே முக்கியம் என்ற ஒரு காரணத்தினால் எங்கள் வேற்றுமைகளை மறந்து நாங்கள் இணைந்தோம்னு கையை பிடி பிடிச்சிக்கிட்டு
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். ஸோ amit shah அவர்கள் வந்து மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வராரு, madurai க்கு நிர்வாகிகளோட கூட்டத்துக்காக. முன்னாடி அவர் வந்தப்போ வந்து அதிமுகக்கும் பாஜகக்கும் இருக்க கூட்டணியை வந்து உறுதிப்படுத்திட்டு போனாருன்னு சொல்லலாம். இந்த வாட்டி அவர் வர்றது நிறைய பிளானோட வராங்க, நிறைய முடிவுகள் வந்து எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய கருத்து என்ன சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து தான் ஆகணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒன்றிய அரசில் இருக்கிற பாஜகவுக்கு மிகப்பெரிய தலைவலியே தமிழ்நாடு தான். பல்வேறு அகில இந்தியாவையும் பாதிக்கிற அளவில், அவங்க கட்சியை பாதிக்கிற அளவில் பல விஷயங்களை வந்து த தமிழ்நாடு தான் செஞ்சிருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அமலாக்கத்துறை மேலே வந்து உச்சநீதிமன்றம் கேஸ் ஒன்று போட்டு உச்சநீதிமன்றம் கடுமையான எச்சரிக்கை விட்டு இன்னொரு தடவை இப்போ அமலாக்கத்துறையில் உனக்கு ஒன்று வரம்பு இருக்குது ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ரக்கையை வெட்டி விட்டுடுச்சு. அது ஒன்று காரணம் தமிழ்நாடு. கவர்னர்களுக்கு அதிகாரமே கிடையாதுன்னு சொல்லி உண்டு இல்லைன்னாக்கி நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சட்டத்தை காட்டி உண்டு இல்லைன்னு பண்ணி கவர்னர்களை காலி பண்ணிடுச்சு. ரெண்டு வகையில் வந்து ஒன்றியத்தில் இருக்கிற அரசு அரசு வந்து இவங்களை நம்பித்தான் அமலாக்கத்துறையும் கவர்னர்களை நம்பித்தான் அவங்க அந்த மாநிலங்களை வந்து தான் கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சுருந்தாங்க. அந்த ரெண்டையும் ஒழிச்சு கட்டினது தமிழ்நாடு. சட்டபூர்வமாக ஒழிச்சிருச்சு. இவங்களாம் ஒன்றும் பண்ண முடியல. அந்த பார்லிமெண்ட்டை கூட்டி கூட அந்த சட்டங்களை மாற்றலான்னாக்கா அது முடியாத அளவுக்கு ஒன் ஃபார்ட்டி டூ விதியை பயன்படுத்தி அவங்க பண்ணிட்டாங்க. அதனால தான் முர்மு அவங்க த ஜனாதிபதியை விட்டு அவங்க கேட்டாங்க, எப்படி ஜனா அவங்க கேட்டு கேட்குற மாதிரி. அதுக்கே உச்சநீதிமன்றம் சொல்லி ஜனாதிபதியை இதெல்லாம் கேட்க முடியாது, அரசியல் சட்டத்தில் இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம், அரசியல் சட்டத்தை கேள்வி கேட்குற உரிமை ஜனாதிபதிக்கும் கிடையாதுன்ட்டாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுத்தது தமிழ்நாடு. ஆக தமிழ்நாட்டை ஓரளவுக்கு கண்ட்ரோல், இந்த திராவிட இயக்கங்களை ஓரளவுக்கு கண்ட்ரோல் கொண்டு வரலன்னா ஆட்சிக்கு வந்து பிரயோஜனம் டம்மியாக தான் இருக்கணுங்கிற ஒரு கட்ட இது நிலைமை வந்ததுனால தான் amit shah வந்து ஓடியார வேண்டியதாக இருக்குது. திருப்பி திருப்பி வர்றார். கா சாமதான பேத தண்டா அத்தனையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கார். பழனிசாமிக்காக அவர் போன தடவை அவர் பட்ட கஷ்டம் நமக்கு தான் தெரியும், எவ்வளோ அவஸ்தைப்பட்டார், எத்தனை பொய்கள். அண்ணாமலையை வந்து கட்சியை விட்டேன் நீக்கி விட்டேன்னு பொய் சொல்லி அவர் வரவழைச்சு அண்ணாமலை அண்ணாமலை தான் அப்படின்னு உட்கார் ஏமாத்தினார். அதாவது அமித்ஷாவுக்கு கை வந்த கலை. காஷ்மீர் ரொம்ப அமைதியான பிரதேசம் சொல்லி தானே பா சுற்றுலா பயணிகள் இருபத்தஞ்சி பேர் போய் செத்தாங்க. இவரை பேச்சை நம்பி தான் போனாங்க. திருமாவளவன் கேட்டார், நீ தானே ஏன் சொன்ன காஷ்மீர் அமைதி பூங்காவாக மாறிவிட்டது, இன்னைக்கு செத்து போனது யார் பதில் சொல்கிறது? அன்றைக்கி போனவர் தான். அது தீவிரவாத தாக்குதலுக்கு போகிறோம், நீங்கள் இப்போ அமித்ஷாவை பார்க்கலையே, இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர பார்க்குறாரு.
ஆமா,
பாப்பா என்ன வந்திருக்காரு, யாரெல்லாம் சில ஸ்டண்ட்டெல்லாம் அடிப்பார். ரெண்டாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி கொஞ்சம் தேர்தல் ஆணையத்தை எல்லாம் கொஞ்சம் சரிப்படுத்தணும். அவங்க முக்கியமான வேலை அதுதானே. தேர்தல் ஆணையத்தை அதிகாரிகளை கூப்பிட்டு நெருக்கும்போது, ஏன்னா மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்கிறத வந்து ஒரு வேறு, வாக்கு எந்திரம் யாருக்கு வெற்றி கொடுக்குதுங்கிறது ஒன்று இருக்குது இல்லை.
தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு.
ஸோ அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யறதுக்கு போவார். கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி கொஞ்ச நாளில் வர்ற அடுத்த ஏப்ரலில் மே மார்ச்சில் வரப்போகுது தேர்தல். ஏறத்தாழ ஒரு வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் ஒரு பத்து மாதம் இருக்கும். இப்போ இருந்தே ஆரம்பித்தா தான் எல்லாம் செய்ய முடியும். அதுக்காகலாம் வந்திருப்பார். எதுக்கு ஏதாவது காரணம் காட்டிக்கிட்டு வருவார். அந்த கட்சி நாம கூட்டம் நடத்துகிறாங்க.
பார்க்கலாம், நான் நாளைக்கு நாளான்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும்.
பாமக கட்சி வந்து ரெண்டா உடையுதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தது. ஏன்னா அப்பாக்கும் மகனுக்கும் ஒரு பெரிய ஒரு சண்டையே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சமீபத்துல வந்து ramadoss அவர்களும் anbumani அவர்களும் வந்து சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வெளியாயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆடிட்டர் gurumurthy அவர்கள் வந்து ramadoss அவர்களை போய் சந்திச்சிருக்காருன்றும் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ இது உண்மையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
gurumurthy இந்த மாதிரி சந்தர்ப்பம், இந்த பிரசாந்த் கிஷோர், ஆதவர்ஜன் மாதிரி gurumurthy ஒரு ஆள் இந்த மாதிரி எலெக்ஷன் டைமில் அது வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு என்னை நம்பி தான் இந்தியாவே இருக்குதுங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு பொழப்பு நடத்துறதுல அவர் ஒருத்தர். அது அவர் வந்து உள்ள ஒரு நுழைஞ்சிருக்கார். அவர் வந்து வாயில் வந்து இப்படி திட்டி துரத்தி விட்டாருங்கிற மாதிரியான செய்திகளும் வருது. அது வேறு விஷயம். gurumurthy என்ன பேசினாருன்னு தெரியாது. ஒருவேளை சொல்லியிருக்கலாம் அப்பனும் அவனையும் அடிச்சுக்காதேன்னு சொல்லி. ஏன்னா gurumurthy வந்து amitshah ஆடிட்டர், அது தெரியுமா உங்களுக்கு?
ஒண்ணு சேர்த்துடுங்க அப்படின்ற மாதிரி. ஆமா.
அதனால் அவர் சொல்லி அவரை என்னன்னு கொஞ்சம் பார்த்துருங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்காக போயிருப்பேன். ரொம்ப நாள் காணாமல் போன ஒரு ஆள் இப்போ வந்து மறுபடியும் அது சோ எழுதின வசனத்தையே சொல்கிறதா இருந்தாக்கா, புதைக்கப்பட்டவர் புத்துயிர் பெற்றார், புத்துயிர் பெற்றவர் புது வாழ்வு பெற முயல்கிறார்னு எழுதுவார் எழுதியிருந்தார் ஒரு வசனம். அதுதான் காணாமல் போயிருந்தார். மறுபடியும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு விளம்பரத்துக்கு வந்துட்டார். அதை வச்சுக்கிட்டு தன்னை பெரிய அரசியல் விற்பனராக காட்டிக்கிட்டு ஏதாவது வாழ்க்கையை ஓட்டலான்னு நினச்சி வந்திருக்காரு. அது சரியாக வரல. அது ஒரு பக்கம் இருக்குது. பாமக வந்து ரெண்டாக உடஞ்சதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு புரியல. குடும்ப சண்டமா? அந்த நான் ஏற்கனவே இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், அந்த கட்சியில் பொதுக்குழுன்னு ஒன்று இருக்குதா, செயற்குழுன்னு ஒன்று இருக்குதா, நிர்வாகிகள் இருக்காங்களா, யார் இருக்கிறாங்க? அப்பனும் மகனும் பார்த்துக்கிட்டு கட்சி விட்டு வெளியே அனுப்புகிறாங்கிறது, நீ என்ன வெளியே அனுப்புறது, நான் சேர்த்திக்குவாங்கிறது என்ன? இவங்க வச்ச இஷ்டத்துக்கு ஆடுறாங்கன்னா அது அரசியல் கட்சியா இல்லை குடும்ப கம்பெனியா? அது வன்னிய மக்கள் யோசிக்கணும். அப்பா அம்மா சண்டையில் வந்து உங்களை உங்கள் அவங்க ஜாதியை வந்து பணயம் வைக்கிறாங்க, உங்களோட எதிர்காலத்தை பணயம் வைக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க பின்னாடி யாரும் இல்லைங்கிறது மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா வன்னியர்கள் பூரா வந்து நிறைய பிரிஞ்சிட்டாங்க. அன்னைக்கு வந்து இவர் இவர் வந்து பெருசாக இருந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவில் இருக்கிற சிபி சண்முகம், கேபி முனுசாமி கூட நிறையா பேர் போயிட்டாங்க. அதே மாதிரி திமுகவில் இருக்கிற துரைமுருகன் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கார். பவர்ஃபுல்லாக இருக்கிற கட்சிக்கு பின்னாடி அவங்க போயிட்டாங்க. இவங்க வர்றதுக்கான வாய்ப்புகளே காணும். அது எப்படி நமக்கு தெரிஞ்சதுனாக்கா, விக்கிரவாண்டி தேர்தல் முழுக்க முழுக்க வன்னியர் பூமி, அங்கே இவங்களால ஜெயிக்க முடியலையே. வன்னியர்களை கை விட்டாங்களே. ரெண்டாவது பழனிசாமி வந்து பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இட ஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லி பா பாமகவோட பெரிய கூட்டணி வச்சார். அவங்க பெரிய தோல்வி அடைஞ்சதை வந்து பாமக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வடமாநில மாவட்டங்களில் தான் சுத்தமாக அதிமுக தோத்தது பூரா அங்கே தான். ஏன்னா வன்னியர்கள் யாருமே இவங்களை அந்த அந்த பாமகவுடைய ஆதரவு இவங்களை காப்பாற்றவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பாமகவோட இவங்க சேர்ந்ததுனால மற்ற எதிர்கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து இவங்களை தொலைச்சிக்கிட்டு விட்டாங்க. தோத்ததுக்கு காரணமே பாமக கூட பாமக கூட கூட்டணி வச்சதாங்கிறது தான் அதுக்கப்புறம் புரிஞ்சுது. அந்த அளவுக்கு பாமக நெகட்டிவ் ஆகிப்போச்சு. கட்சி அதில் அரசியல் அங்கே தே தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரமும் போயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து பொதுக்குழு செயற்குழு எதுவுமே கூட்டவே இல்லை ரொம்ப நாளாக. அதில் ஒரு தேர்தலும் நடக்கலை.
ஆக ஒரு அரசியல் கட்சிக்கான அந்தஸ்தி அது தகுதியை இழந்துட்டு போது அது ரெண்டாக உடஞ்சிருச்சு, மூணாக உடஞ்சிருச்சுன்னு சொல்கிறது புரியல. எனக்கு தெரிஞ்சு பத்தாக உடஞ்சிருதுன்றாங்க. anbumani ramadoss, அவர் பொண்டாட்டி, அவர் பையன், ராமதாஸுடைய மகன் வைத்து பேரன், இவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரு பத்தாக பிரிஞ்சு, குடும்பம் பத்தா பிரிஞ்சு, அது வந்து கட்சி பத்தா பிரிஞ்சிச்சுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு
அதே மாதிரி வந்து ramadoss அவர்களுமா இருக்கட்டும், அதே மாதிரி anbumani, இவங்க ரெண்டு பேரையும் வந்து amit shah கிட்ட பேச வைக்கணும், அதுக்குள்ள ஒரு டிஸ்கஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இப்ப பேசிட்டு இருக்காங்க.
அது அதை சேர்ந்துட்டாங்கன்னு வரும். ஏன்னா இப்போவே தைலாபுரத்துக்கு அவர் போயிட்டார். இது இதுவே என்ன முதல்ல இருந்து சொல்லியிருந்து ஒரு நாடகம் தான். வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயத்தை வந்து அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, இது ஒரு நாடகம் தான். இப்படி ஒரு இதை கிரியேட் பண்ணி இதை நாளைக்கு வந்து amit shah சொன்னதுக்கு பிறகு நாங்கள் இரண்டு பேரும் யோசித்தோம், யோசி யோசித்த பிறகு நம்ம நமக்குள் பிரிவு இருந்தாக்கள் நம்ம இனத்துக்கு தான் பாதிப்பு, இன ஒற்றுமையே முக்கியம் என்ற ஒரு காரணத்தினால் எங்கள் வேற்றுமைகளை மறந்து நாங்கள் இணைந்தோம்னு கையை பிடி பிடிச்சிக்கிட்டு இணைந்த கரங்கள் அப்படின்னு போட்டாங்கன்னா அது வந்து தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய உற்சாகத்தை.
ரெண்டு பேருமே சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி.
இது இன்றைக்கி வராது, தேர்தல் நெருங்க நெருங்க.
ஏன்னா ramadoss அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, அவர்கிட்ட இன்னைக்கு கேட்குறப்ப கூட வந்து செவ்வாய்க்கிழமை நான் வந்து கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன், ப்ரெஸ் மீட் அன்னைக்கு வைக்கிறேன், அன்னைக்கு வந்து யார் கூட கூட்டணி, அதே மாதிரி பாமக கட்சியினுடைய நிறைய விஷயங்கள் நிறைய முடிவுகளும் நான் அன்னைக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போன வாட்டி நிறைய விஷயங்கள் சொன்ன மாதிரி இந்த வாட்டி வேற என்னென்ன விஷயங்கள் சொல்லுவாங்கன்ற ஒரு கேள்வி.
என்ன விஷயம் இருக்குது சொல்கிறதுக்கு? முதல்ல அதை சொல்லுங்கள். என்ன விஷயம் இருக்குது சொல்கிறதுக்கு? ஏதாவது பொருளாதார அடிப்படையில் ஏதாவது சொல்ல போகிறாரா? வன்னிய மக்களுக்கு இதை செய்ய போகிறேன்னு சொல்ல போகிறாரா? இது பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கூட இப்போ கேட்கறத விட்டுட்டாரு, அது போயிடுச்சு. பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இப்போ உங்கள் குடும்பத்துக்குள்ளார வந்துருச்சு.
ஏன்னா இந்த வாட்டி அவர் யாரை குற்றச்சாட்டு பண்ண போறாரு, இல்ல பையனையே மறுபடியும் குற்றச்சாட்டு பண்ண போறாரா, இல்ல அப்பாவும் பையனும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு சொல்ல போறாங்களா?
அவங்க கட்சிக்காரர்களை கேட்டாங்க, அவங்க கட்சியில் நிர்வாகிகள்லாம் என்கிட்ட பேசினாங்க. நான் சொன்னேன், இப்படி செய்கிறது நீங்கள் வந்து வன்னிய மக்கள் வந்து உங்களை விட்டு ஓடுறதுக்கு தான் நீங்கள் பண்ணுறீங்க. வன்னிய சொந்தங்கள்னு சொல்லி திட்டவட்டமான ஜாதிய கட்சியை மாற்றிட்டீங்க உங்களை உங்களை பொறுத்தவரை. ஏன்னா நீங்கள் கடைசியாக நீங்கள் மா மாமல்லபுரத்தில் நடத்தின கூட்டத்துக்கு நீங்கள் போட்ட வன்னிய சொந்தங்களை வாருங்கள்னு போட்டீங்க. ஆக வன்னியர்களுக்கான கட்சிங்கிறது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு. இன்றைக்கி அந்த வன்னியர்கள் உங்களோட இருக்காங்களான்னு நீங்கள் பாருங்கள். இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா இருக்கிற பத்து பதினஞ்சு பேரும் விட்டுட்டு போயிடுவாங்க. யார் தலைவர்னே தெரியல. அவங்க பின்னாடி போகிறது போய் நாசமாக போகிறதுக்கு நம்ம திமுகவில் இருக்கிற வன்னியர்கள்ட்ட தலைவர்கிட்டையும் அதிமுகவில் இருக்கிற வன்னியர் தலைவர்கிட்ட போயிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. உங்ககிட்ட யாரும் இல்லை இப்போ. அதான் நிலைமை. பெரிய இப்போ முன்னாடி இருந்த அமைச்சர்கள் அவங்கெல்லாம் கூட யாருமே, வேலு இருந்தார், ஜே ஜே கே மூர்த்தி இருந்தார், இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அமைச்சர்களாக இருந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் யாரும் பேச்சே காணும். ஜி கே மணி ஒருத்தர் தான் பேசுகிறார், எல்லாம் ஓடிட்டாங்க. இன்னைக்கு அதை ஒரு ஃபோர்ஸாகவே இல்லை. அதனால் அதை வந்து மறுபடியும் உருவாக்கணும். ஆனால் இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் நெருங்கும்போது அப்பா மகனும் ஒன்றா சேர்ந்து இணைந்த கரங்கள் ஒரு ஸ்டண்ட் ஒன்று அடிப்பாங்க. அதை வச்சு ஒரு கருத்து கணிப்பெல்லாம் போட்டு பாமக மீண்டும் உயிர் தெழுந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி அதை வச்சு எலெக்ஷன் சிம் கார்டை மாற்றுறதுக்கான முயற்சிகள்ல இறங்குது.
மக்களை நம்ப வச்சு அடுத்த விஷயங்களும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
அடுத்தது இதனால் சேர்ந்ததுனால் பாமக பெரிய பலம் பெற்றது. பாமக இருந்த கூட்டணி வெற்றி வாய்ப்பு மிக அதிகம்னு ஒரு கருத்து கணிப்பு போட்டு அப்புறம் சிம் கார்டை மாற்றிட்டா முடிஞ்சு போகுது.
ஏன்னா இந்த வாட்டி அவர் வர்றதுனால கூட்டணி குறித்து பல உறுதிகள் வந்து எடுப்பாங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணி சேர்க்க போறதாகவும் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க.
தவெக வந்து உலகத்துக்கே தெரிஞ்சது. எதனால் அவர் கட்சி ஆரம்பிச்சாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பாஜகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் வந்து திமுக அப்படியே கொத்தா எடுத்துக்கிட்டு போயிடுது. வெற்றிக்கு அதுதான் காரணங்கிறது தெரிஞ்ச உடனே பாஜக எதிர்ப்பு வாக்குகளை வந்து திமுகவுக்கு போகாமல் தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் விஜய் கட்சி. விஜய் வந்து அதனால தான் வந்து பாஜக வந்து எதிர்த்து பேசுகிற மாதிரி சில ஷோ எல்லாம் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது பாஜகவும் பிடிக்கல திமுகவும் பிடிக்கலங்கிறவங்களுக்கு மாற்றா இவங்க வர்ற மாதிரி பழனிசாமியை உருவாக்குனாங்க, எடுபடலை. அப்புறம் அந்த உங்க நீங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆளை உருவாக்கி உலக மகா தலைவராக காட்டிக்கிட்டு இருந்தீங்களே சீமான், அவர் எங்கே போனாருன்னு தெரில. அவரை உருவாக்கி பார்த்தாங்க, டெபாசிட் கூட கடிச்சவங்க வாங்க முடியாமல் போயிடுச்சு. எல்லாம் பண்ணி பார்த்தாங்க, ரஜினியை கூப்பிட்டாங்க, ரஜினி வரமாட்டேன்னு போயிட்டார். கடைசியாக பார்த்தாங்க, இந்த விஜயை கொண்டு வந்துட்டாங்க. விஜயும் அவர் போ வாயு வேகம் மன வேகம், அந்த அவர் அரசியல் நடத்துகிற வேகத்தை பார்த்தா நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. இன்னும் எத்தனை ஜென்மம் ஆகும்னு தெரியல. அவர் ஒன்றரை வருஷம் ஆச்சு, நாலு கூட்டம் போட்டு வந்துட்டுருக்காரு. அப்புறம் கேட்டாக்கா கூட்டத்தை கண்டா அவருக்கு பிடிக்காது. இப்படியெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் இருந்தால் நம்ம கேள்விப்பட்டது கூட இல்லை. விசித்திரமான அரசியல் தலைவராக இருக்குது.
இல்லை, இப்போ வந்து அவருடைய படத்தோடைய ஷூட்டிங்லாம் முடிஞ்சிச்சு. ஜூலை மந்த்லேருந்து அவர் வந்து அரசியலுக்கு முழுசா களமிறக்கிறதாகவும் சொல்லப்படுது.
இப்படி தான் வருஷம் வருஷம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த படமே என்னைக்கு முடிய போகுது? ஒரு படமாக இருக்குதுன்றாங்க, இருக்குது இருக்குது இருக்குதுன்றாங்க, கட்சி ஆரம்பிச்சதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது என்னைக்கு முடிய போகுது? விஜய் வந்து அந்த மாதிரி நடிக்கிற ஆள் இல்லையே. அவர் படம் எடு ஆரம்பித்தாங்கன்னா மூணாவது மாதத்தில் நாலாவது மாதத்தில் ரிலீஸ் ஆகிடும். இவ்வளோ நாள் இழுத்துக்கிட்டு போகுதுன்னா என்ன அர்த்தம்? அதை முடிக்காமல் இழுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ சினிமா தொடர்பு போயிடக்கூடாதுங்கிறது அவருக்கு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலுங்கிற மாதிரி இதை விடவும் முடியல, இருக்கவும் முடியல. மிரட்டப்படுகிறார், அதுதான் உண்மை. மிரட்டப்படுகிறார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவருக்கு வர விருப்பம் இல்லை, அரசியலுக்கு வர விருப்பம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா போன தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டார். அந்த சைக்கிளுக்கு கருப்பு சிவப்பு பெயிண்ட் பெயிண்ட் அடித்து திமுக மாதிரி வந்தார். அப் சப்போர்ட் பண்ணுற மாதிரி காட்டினார்.
திமுகவுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு.
அப்படிப்பட்ட ஆள் வந்து இன்றைக்கி வந்து திமுக எதிர்ப்பேன், ஒழிப்பேன், அழிப்பேன் அப்படின்னு பேசுகிறாருன்னா என்ன அர்த்தம்? என்ன கட்டாயத்துக்காக இப்போ நீ மாறி பேசுகிற? சொல்லிவிட்டு காணாம போயிடுற. பூத் கமிட்டின்னு ஒன்று போ போட்டால் அதுக்கப்புறம் என்ன ஆனேன்னே தெரியல. அப்புறம் திடீர்னு எங்கேருந்தோ ஒரு அறிக்கை வருது, ஊழல் பேர்வழியெல்லாம் ஒழுத்து கட்டுவேன்னு. அது உனக்கே பேக் ஃபயர் ஆகி போச்சு. நூற்றம்பது கோடி ரூபா வாங்குறேன் வரு கட்டுறியான்னு உன்னை பார்த்து கேட்டாங்க. அவன் பதில் இல்லை. அன்னைக்கு போன ஆள் காணோம். அதனால் இப்போ இப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு இவங்க எல்லாமே வந்து பி டீம்னு ஏற்கனவே பிராண்ட் ஆகிட்டாங்க.
பழனிசாமி தலைமையில் இருக்க அண்ணா திமுக, சீமான் கட்சி, தா இது விஜய் கட்சி, தே தேமுதிக தேமுதிக பாமக விடுங்க, அவங்க எங்கே போவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இந்த இந்த வந்து இந்த இது வந்துலாம் வந்து பிடிஎம்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. அதை வந்து மறுபடியும் உறுதிப்படுத்திக்கிறதுக்கு வேணால் அந்த இந்த கூட்டம் நாளைக்கு வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவர் ஒருத்தர் வந்து நிஜமாக நம்ம கூட தான் இருக்காங்களா இல்லை காலை வாரிட்டு போயிட்டாங்களான்னு. இப்போ பிரேமலதா வழக்கப்படி அதை நான் தான் சொன்னேன், அவங்க பேரத்தை பொறுத்து தான் அவங்க க கூட்டணியில் இருப்பாங்க. ராஜ்யசபா கொடுப்பாங்க, ம மகனுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்க கொடுக்கலன்னொன்னா திமுக போயிட்டான் போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே பேரம் படி தான் அங்கே போவாங்க.
இப்போ அடுத்த ஜனவரி மாதம் அவங்க வந்து யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றத அறிவிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அப்போ கண்டிப்பா திமுக கூட தான் கூட்டணி இருக்கும் இதுக்கப்புறம் தேமுதிக.
இல்லை இல்லை, ராஜ்யசபா யார் பேரத்தில் யார் படிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் போவாங்க. அது ஜ எலெக்ஷன் வந்து ஏப்ரல் வைங்க, ஏப்ரல் பத்தாம் தேதின்னு வைங்க, ஒன்பதாம் தேதி வரல அவங்க எந்த கட்சியில் இருக்காங்கன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. ஒன்பதாம் தேதி ராத்திரி கூட அவங்க மாறுவாங்க. பாமக அதே தான், ஒரு வருஷத்தில் பிரேமலதாவும் ராமதாஸும் பத்து கட்சி மாறிட்டு போயிட்டு வந்துடும். ஆனால் அவங்கள விட்டுருங்க, அது அரசியல் பற்றி பேசுறது. ரெண்டாவது அவங்க வந்து ப்ரூவ்டு ஃபெயிலியராகவும் வேறு ஆயிட்டாங்க. இது நாளைக்கு இது வந்து சில உத்திகள் அந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு எப்படியெல்லாம் நம்ம தேர்தல் சமயத்தில் என்னென்னலாம் பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணணும், இது மாறி வருகின்ற ஒரு சூழ்நிலையில் தே நீதிமன்றங்கள்லாம் எதிர்ப்பாக இருக்கிறதுல, அமலாக்கத்துறையெல்லாம் எதிர்ப்பாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு இருக்கிற கடைசி ஆயுதம் வாக்கியந்திரம் தான். அந்த வாக்கியந்திரத்தை பயன்படுத்தலைன்னா பாஜக சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடும். அதனால் சில உத்திகளாகவும் இருக்குது.
நான் போன வாட்டி amit shah அவர்கள் வந்தப்போ அதிமுக கூட கூட்டணின்றதை உறுதி பண்ணாங்க. அப்ப இந்த வாட்டி amit shah அவர்கள் வரப்போ யார் கூட கூட்டணின்றது உறுதியாகுமா?
தவெக இன்னும் உருப்படியாக வரமாட்டேங்குதுல்ல, செயல்பட மாட்டேங்கிறாருல்ல, கூட்டணியில் இருக்கார், இவங்க எதிர்பார்த்த வேகத்தை ஒரு காட்ட மாட்டேங்கிறாரு, ஒரு கூட்டம் போட மாட்டேங்கிறாரு, ஒரு மாநாடு நடத்த மாட்டேங்கிறாரு, ஒரு ஊர்வலம் நடத்த மாட்டேங்கிறாரு, ஒரு ப பிரச்சனையை உருவாக்க மாட்டேங்கிறாரு, ஒரு ரெண்டு இடத்துல கல்லடி எடுத்து எடுத்து வீசுகிற மாதிரி ஏதாவது ஒரு இதெல்லாம் பண்ணும்ல. எங்கே ஒரு குடிசை ப எரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, போலீஸ் அடித்தாங்கன்னாங்க. எப்போப்பா நடந்தது, என்னப்பா நடந்தது சொல்ல தெரியல. பொருளையை கிளப்புனாங்க. நீங்களெல்லாம் வந்து கேட்டீங்க, நாம் அதை கேட்டால் எப்படி எங்கே குடிசை மாற்று வாரியத்தில் நெருப்பிடிச்சி எரியறதுக்கான கட்டடங்களே இல்லையே, எப்படி இருக்குது? ஓலை வாய்ந்த குடிசைகள்லாம் நீக்கியாச்சு, எங்கே எப்படி நெருப்பிடிச்சி எரிஞ்சதுன்னு கேட்டபோது பதில் இல்லை. எந்த இடத்துல போலீஸ் வந்து அடித்தாங்கங்கிறதுக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுனாக்கா அதுக்கு பதில் இல்லை. கிளப்பி விட்டாங்க. கதக்க ஒரு பொருளை கிளப்புறதுக்கு கூட தெரியாமல் ஒரு அரசியல் கட்சி நடத்துனீங்கன்னா எப்படிப்பா? அதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும், அதுக்கு ஒரு புத்தி வேணும். அந்த காலத்தில் ஒரு சின்ன தப்பு நடந்தது. ஒரு கூலி உயர்வு கேட்டு ஒரு போராட்டம் ஒரு ஊரில் நடந்தது. அப்போ காங்கிரஸ் நினச்சா ஃபயரிங் நடத்தும். துப்பாக்கி சூடு நடந்தது. ஒரு ஆள் இறந்துட்டார், ஒரே ஒரு ஆள் இறந்தார். திமுக வந்து ஐம்பத்தி ஏழில் எலெக்ஷன் நின்று போது அந்த பிரச்சாரம் எப்படி போட்டாங்க தெரியுமில்ல?
குண்டடிப்பட்டு ரத்த கலரியோட நிற்கிற ஒரு ஆள் படம். ஒரு பெண் அப்படியே கண்ணீர் விட்டு தலை தலையெல்லாம் விரித்து போட்டுட்டு அழுதுகிட்டு, கூலி உயர்வு கேட்டார் அத்தான், குண்டடிப்பட்டு செத்தார், இந்த காங்கிரஸுக்கு அவங்க ஓட்டு போட்டு.
அது மாதிரி
எப்படி ஏற்பட்டுச்சு தெரியுமா? அரியலூருங்கிற ஊரில் வந்து ரயில் விபத்து, பெரிய விபத்து. ஒரு ஏறத்தாழ ஒரு அறுபது எழுபது பேர் இறந்து போயிட்டாங்க. மழை பெய்யுது, அந்த மழையில் அந்த பாலத்தால் வந்து அந்த பாலம் உடஞ்சி ரயில் விழுந்துருச்சு, அறுபது பேர். இது இதை யார் தடு தடுக்க முடியும்? இது இருக்க இயற்கையில் வந்த இது. இதுக்கு அப்போ வந்து ஓவி அழகேசன் நம்ம ஊருக்காரர் தான் ரயில்வே அமைச்சராக இருக்கார். இந்த விபத்தை வந்த உடனே அன்றைக்கி லால் பகதூர் சாஸ்திரி, பிரதம மந்திரியாக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி ரயில்வே அமைச்சர், அவர் ராஜினாமா பண்ணிட்டார். இந்த விபத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன், நான் ராஜினாமா செய்கிறேன். அழகேசன் ராஜினாமா பண்ணல. அதை வச்சாங்க. அரியலூர் அழகேசனாரே, ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதா? ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் அரசியல் ஆக்கணுமா? அப்போ கேட்டாங்க, இது இயற்கையாக நடந்துக்கிறது, லால் பகதூர் சாஸ்திரி பொறுப்பெடுத்துக்கிட்டார்ல தமிழ்நாட்டில் நடந்ததுக்கு, நீ உன் ஊரில் நடந்துக்கு நீ இல்லை ராஜினாமா பண்ணியிருக்கணும்னு கேட்டாங்க. அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அழகா கம்ப்ளீட்டாக கல்யாணம். இது அரசியல் நடத்துறதுக்கு இவ்வளோ தேவைப்படுது. ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வச்சு, ஒரு சின்ன பொறியை வச்சு காட்டியே அழிக்கணும், அதுதான் அரசியல். இதை செய்யாமல் ஒரு பாட்டுக்கு வர்றாரு, ரெண்டு லைன் பேசிட்டு ரெண்டரை நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு மேலே ஒரு விஜய் பேசுறதே இல்லை. இவங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, எவ்வளவோ கஷ்டப்படுத்தி அவரை கட்சியெல்லாம் ஆரம்பிக்க வச்சு என்னென்னவோ பண்ணி கூட்டமெல்லாம் சேர்த்து பெரிய விளம்பரமெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி எல்லாம் கொடுத்தாக்கா இவர் பாட்டுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி காய்ச்சி கொடுத்துட்டு அப்படி திடீர்னு காணாமல் போயிட்டு தான் என்ன தான் பண்ணுவாங்க. அதனால தான் அவர் நான் ஒழுங்காக வர்றியா இல்லையா, தீவிரமாக இறங்க போறியா இல்லையா, எதா பண்ணு அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டுறதுக்கு வர்றாங்க. நாளைக்கு விஜய் கட்சி சம்மந்தப்பட்டவர்கள்லாம் பாருங்களேன். இப்போ அந்த ஒரு தேர்தல் உறுப்பினர் அப்படின்னா பிரசாந்த் கிஷோரா இப்போ ஆளையே காணுமே. பார்த்தாரு, ஒன்றும் தேராது போட்டிருக்கு, நமக்கு லாபம் இல்லை, கட்சியும் தேராது போட்டிருக்கு, அவர் பாட்டு போயிட்டார். வருவார், இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வருவார். அந்த ஆதவர்ஜன் மாத்திரம் என்ன பண்ணுறது தெரியாமல் தன்னுடைய சர்வைவலுக்கு நம்பி போயிட்டார். விஜயனுடைய வேகத்தை பார்த்தாக்கா பொழப்பு நடக்காது போல் இருக்கு. இவங்கெல்லாம் அரசியல் வியாபாரிகள், அதனால் அவங்க அவங்களுக்கு பொழப்பு ஓடணும். அதனால் அவங்கெல்லாம் தடுமாற்றாங்க. அதையெல்லாம் மாற்றுறதுக்காக பேச வருவார். கொஞ்சமாவது நீ சுறுசுறுப்பாக இருக்கணும், அரசியலுங்கிறது நீ நினைக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறலாம் சொல்ல வருவாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கும், பார்ப்போம்.
எனக்கு எவ்வளோ தெரியுதுன்னா அமித்ஷாவுக்கு எவ்வளோ தெரியும்?
அதே மாதிரி amit shah அவர்களை பார்க்கறதுக்காக இந்த என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து நிறைய பேர் வந்து அவரை பார்க்கணும், அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அவர் வந்து இந்த என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து சந்திப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து டிடிவி தினகரன் அவர்களும் வந்து பேச போறதாகவும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவர்கள், ஏன்னா அதிமுக கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமா ஓபிஎஸ்க்கு ஒரு தனி மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தத்தோட இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ அவரும் வந்து அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. கண்டிப்பா சந்திப்பாரா, இல்லை என்னென்ன விஷயங்கள் பேசுவார் அப்படின்னு
இல்லைம்மா, இப்போது அவங்க தமிழ்நாட்டில் தெரி நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் இல்லைன்னாலும் திமுகவுக்கு அடுத்த பெரிய கட்சி அதிமுக தான். அவங்க நாலாக பிரிக்க வச்சது பாஜக தான். அவங்கள நாலாக பிரிக்க வச்சது. ஏன்னா ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அவங்க கையை விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி அவங்க நாலு பேர்த்தையும் சேர்த்த உடனே பிரித்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது இவங்களுக்கு இவங்களுக்கே பாதகமாக போயிடுச்சு. கட்சி பலவீனமாகி போச்சு. நடந்த அத்தனை தேர்தல்களையும் தோத்துட்டாங்க. பத்து தோல்வி பழனிசாமிலாம் பேர் வாங்கிட்டார். கடைசி கட்சியாக போக போக எலெக்ஷனில் நிற்காமே போயிட்டார்.
போயிட்டு
அரசியல் கட்சியாக இல்லாமல் போயிட்டார். இன்றைக்கி அந்த கட்சியே இல்லையே, தேர்தலில் நிற்கலையே. அந்த அளவுக்கு அது பலவீனமாக போயிட்டதுனால இன்றைக்கி அதெல்லாம் ரிவைவ் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த நாலு பேர்த்தையும் ஒன்றா சேர்த்தனா நல்லதா இல்லையாங்கிறது இருக்குது. ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம தலையில் நம்ம தலையில் ஏறி உட்காந்துருவாங்களாங்கிற பயமும் அமித்ஷாவுக்கு இருக்குது. டெஸ்பரேட்டாக இருக்கார். அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சே சேர்த்துலன்னா ப பலவீனமாக இருக்குது. கட்சியை கூட சேர்ந்து பிரயோஜனம் இல்லை. சேர்ந்துட்டாக்கா அவங்க சக்தி வாய்ந்தவங்களாக மாறிட்டா நம்ம தலையில் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க நம்ம காலி ஆகிடுவோமேங்கிற அந்த பயம் இருக்குது. இது இவ்வளவு குழப்பத்தில் ஒரு amit shah இன்னைக்கு வந்து தடுமாறிட்டு இருக்கார். டெஸ்பரேட், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சர்வைவல் இதெல்லாம் அந்த தீவிரவாத தாக்குதல்லாம் பேக் ஃபயர் ஆகிடுச்சு. கம்ப்ளீட்டாக இவங்களுக்கு எதிராக மாறிடுச்சு. பீகாரில் வந்து நடக்கிற அந்த தே ரோட் ஷோவெல்லாம் ஃபெயிலியர் போடுறாங்களே, டிவி அந்த இதெல்லாம் வீடியோவெல்லாம் போடுறாங்க.
ஆமா.
பாவமாக இருக்குது. போலீஸ்காரருக்கு தான் ஓடிடுறாங்க, ஜனங்களை காணோம். மைதானத்தில் வந்து அதிமுக கூட்டத்தில் கூட ஒரு நூறு பேர் இருப்பான் போட்டிருக்கு. இவருக்கு மொதல் மூணு ரோவில் உட்காந்துருக்காங்க, அப்படியே நாற்காலிகள் காலியாக இருக்குது. அதை எடுத்து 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 போடுறாங்க. இவ்வளவும் பண்ணிட்டு வந்து அப்புறம் வந்து வாக்கு எந்திரத்தில் வந்து சிம் கார்டை மாற்றிட்டு ஜெயிச்சு விட்டேன்னு சொன்னால் எப்படி ஒத்துக்குவாங்க? இப்போ இப்போ இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்திருக்குது. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு எப்படியாவது தான் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளை இறங்குறதுக்கு தான் இப்போ வந்து மதுரைக்கு வர்றாங்க. ஒவ்வொரு ஊராக அவர் சுற்றுறார். இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறம் நம்ம கொடுத்த போலியான ஒரு நம்பிக்கையினால தானே இந்த தாக்குதலே நடந்ததுங்கிறது த இந்தியா முழுக்க பேசப்படுது. அதில் அன்னையிலேருந்து அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா மோடி இன்னைக்கு வரலும் வந்து காஷ்மீருக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு அவங்க மோடியோ அமித்ஷாவோ போய் ஆறுதல் சொல்லவே இல்லை. இராணுவ வீரர்களை சொல்கிற இராணுவம் எங்கே தாக்குச்சாங்க? இராணுவம் இருந்திருந்தால் அவன் எப்படி வந்திருப்பான்? இராணுவமே இல்லைங்கிறத எனக்கு கேள்வி. இராணுவ வீரனாட்டு இருந்தாங்க, என்ன அது புரியல நமக்கு. பல கேள்விகள், அதை விட்டுருங்க. அதனால் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது பாஜக வந்து ஒரு பெரிய பயங்கரமான ஒரு சிக்கலில் அவங்க இருக்கிறதுனால அது அதிலிருந்து எப்படி வெளியே வருதுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ஊராக போய் இறங்கி ஒவ்வொருத்தரையாக காலில் விழுந்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. amit shah காலில் விழுவுறதுக்கு இருந்த காலம் போய் amit shah இல்லாத காலில் விழுவுற நிலைமைக்கு போயிட்டுருக்கு. இப்போ தினகரெல்லாம் கூப்பிட்டாக வேண்டிய கட்டாயம், பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டாக வேண்டிய கட்டாயம். இவங்களெல்லாம் பிரித்து வச்சார், இப்போ சேர்த்து தான் ஆகணும். இப்போ சசிகலா போய் அவர் வீட்டில் சந்திச்சார்னு நான் ஆச்சரியப்பட மாட்டேன். சரி,
அவரா போய் கண்டிப்பா எல்லாரையும் சந்திப்பாருன்னு சொல்றீங்க.
அது அப்படி அவ்வளோ ஓப்பனாக போக மாட்டார். உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க வந்து விழுந்த மாதிரி செய்தி போட வச்சு தான் இன்னும் ராஜாவாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது பார்ப்பார். அதுக்கு தான் நீங்கள் இருக்கீங்களா? நான் சொல்லிக்கிறேன்.
இவ்வளவு நேரம் அரசியல் பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.